கிருஷ்ணகிரி சுங்கசாவடி அருகே அமைந்துள்ள ஹக்கே பஞ்சத்தன் பொது அறக்கட்டளை சார்பில் மக்தப் ஆண்டு விழா நடைபெற்றது. ஹக்கே பஞ்சத்தன் பொது அறக்கட்டளை சார்பில் மக்தப் ஆண்டு விழாவை ஹக்கே பஞ்சத்தன் பொது அறக்கட்டளையின் தலைவர் சையத் அன்சர் ஜமால் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த விழாவின் போது ஹக்கே பஞ்சத்தன் பொது அறக்கட்டளையின் இந்த வருடம் மக்தப் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் 50 குழந்தைகள் பயனடைந்து வருகின்றனர். இந்த வருடத்திற்கான நிறைவு விழா இன்று ஹக்கே பஞ்சத்தன் பொது அறக்கட்டளையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் குழந்தைகள் துவாக்கள், ஹம்து, இஸ்லாமிய கேள்வி பதில்கள் ஆகியவற்றை குழந்தைகள் ஓதி சிறப்பித்தனர். இதில் மக்தப் ஹக்கே பஞ்சத்தன் பொது அறக்கட்டளையின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குறிப்பாக இதில் மக்தப்பில் படித்து தேர்ச்சி பெற்ற குழந்தைகளுக்கு குரான் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவை ஹக்கே பஞ்சத்தன் பொது அறக்கட்டளையின் தலைவர் ஏற்பாடு செய்திருந்தது.
कहीं अपना दिल तो है मदीने में, मेरे कमली वाले का घर तो है मदीने में। जिस्म हो कहीं अपना, दिल तो है।
ये बच्चे आइंदा चलकर कोई फाजिला बने, इसलिए मैं वालिदैन से दोबारा गुजारिश, मदरसा उनकी भी बहुत बड़ी हिम्मत है, क्योंकि वो इतने बच्चों को संभाल कर यहाँ तक तालीम, आला तालीम तक वो पहुँचा रहे हैं।
इसी निस्बत से हमारा यहाँ पर जुड़ना हुआ है कि अल्लाह ताला ने
कुरान नूर रमज़ान आया।
वो बच्ची को हाथ पकड़े, हाथ पकड़े, खुला रखा उसे।
ऊपर देख माँ।
मैं दोनों उस्ताद की माओ से गुजारिश करता हूँ कि वो
उधर ही खड़ा।
यहाँ बेटा, यहाँ बेटा, यहाँ इधर, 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 जाना नहीं उधर। चलो, चलो, चलो।
बैठ जाओ, बैठ जाओ, नहीं बैठ जाओ।
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.